3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரக்யா சிங் தாக்கூருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு ஏஜென்சி, அதாவது NIA என்று சொல்வார்கள் அல்லவா, அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் 1500 பக்கங்கள் கொண்ட ஆதாரத்தை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதில் கூறப்பட்டிருப்பவை அனைத்துமே உண்மை. இதனுடைய அடிப்படையில் இந்தியாவினுடைய அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனையை இந்த சங்கபரிவார கும்பலின் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட 7 பேருக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது NIA. எதற்காக? பிரக்யா சிங் தாக்கூர் உங்களுக்கு தெரியும், அதாவது மோடி அவர்கள் முதல்ல ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் பிரக்யா சிங் தாக்கூருக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்து அவர் பாராளுமன்றத்திற்குள் அழைத்து வரப்பட்டார். வந்தவர் பாராளுமன்றத்திற்குள்ள என்ன செஞ்சார், காந்திக்கு எதிராக எல்லாம் என்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த பிரக்யா சிங் தாக்கூருக்கு ஏன் NIA மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது? 1500 பக்கங்கள் கொண்ட அப்படி என்ன ஆதாரத்தை NIA கொடுத்திருக்கிறது? இதை நம்ம பார்க்க வேண்டாமா? பிரக்யா சிங் தாக்கூர் இல்லையா, அதாவது உங்களுக்கு நன்றாக தெரியும், 2008 வருடம் செப்டம்பர் 29ஆம் தேதி மலேவ்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில், குறிப்பாக பிக்கு சவுக் என்று சொல்லக்கூடிய அதிகமான மக்கள் புழங்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கு திடீரென்று சக்தி வாய்ந்த ஒரு குண்டு வெடிக்கிறது. வெடித்து சம்பவ இடத்திலேயே 6 அப்பாவி முஸ்லீம் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். 100க்கும் அதிகமான பேர் காயமடைகிறார்கள். இந்த சம்பவம் வந்ததுமே உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான RSS அடிமை ஊடகங்கள் அன்றைக்கு கத்திக் கொண்டிருக்கின்றன. எப்படின்னா, இது ஒரு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு சிமி அல்லது இந்திய முஜாஹிதீன் இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்டுக்கத்தலை கத்தி கொண்டிருந்தார்கள். சில காலம் போனது. ஒரு 3 மாதத்திற்கு பிறகு இந்த வழக்கை விசாரிப்பதற்காக ஒரு நபர் நியமிக்கப்படுகிறார். அவருடைய பெயர் ஹேமந்த் கார்கரே. இந்த ஹேமந்த் கார்கரே உடனடியாக ஒரு களத்தில் போறார். சம்பவம் நடந்த இடத்துக்கு போறார். ஒரு மோட்டார் பைக்கில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வச்சிருக்கிறாங்க. அந்த மோட்டார் பைக்கில் வைக்கப்பட்டிருந்த அந்த வெடிகுண்டு வெடித்ததில் தான் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போ இந்த மோட்டார் பைக்கினுடைய உரிமையாளர் யார் அப்படின்னு ஹேமந்த் கார்கரே விசாரிக்க ஆரம்பிக்கிறார். விசாரணையுடைய முடிவில் எங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்னா, RSS கிளை அமைப்புகளில் இருந்து கொண்டிருந்த, பாஜகவினுடைய வேலை செஞ்சு கொண்டிருந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் என்று சொல்லக்கூடியவருக்கு உடையதுதான் இந்த மோட்டார் பைக் அப்படிங்கிறது தெரிய வருது. பிரகாஷ் சிங் தாக்கூர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். பிரகாஷ் சிங் தாக்கூர் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது 2 பெயர்கள் அவர் சொல்கிறார். ஒன்று ஷாம்சாங் சாகி, இன்னொன்று ஷிவ் நாராயண் குல்சிங்கர். இவங்க 2 பேருமே பிஜேபி RSS அமைப்பை சார்ந்தவர்கள். இவங்க 3 பேரை வைத்து ஹேமந்த் கார்கரே மிகப்பெரிய விசாரணையை மேற்கொள்கிறார். அந்த நேரத்தில் தான் நிறைய பெயர்கள் வெளிவருது. முன்னாள் லெப்டினன்ட் கர்னலாக இருந்த பிரசாந்த் பிரலோஹித், அதே மாதிரி மேஜராக இருந்த ரமேஷ் உபாத்யாயா, இவங்க எல்லாருமே இவங்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்றாங்க. அப்ப இவங்க 2 பேரையும் விசாரிக்கிறாங்க. இவர்களுடைய 3 மடிக்கணினிகள் லேப்டாப்பை வந்து ஹேமந்த் கார்கரே கையகப்படுத்துகிறார். லேப்டாப்புக்கு உள்ள பார்த்தா பல்வேறு இந்தியாவில் அந்த 2008 காலம் தொடர்பாக இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு குண்டுவெடிப்பு வழக்குகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சம்ஜுதா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, அதே மாதிரி அஜ்மீரில் நடந்த குண்டுவெடிப்பு, அதுக்கப்புறம் ஹைதராபாத் மெக்கா மஸ்ஜிதில் நடந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்பு. இங்கே குண்டு வைப்பதற்கான மூலப்பொருட்களை கொடுத்ததில் மிக முக்கியமான நபர் யார் அப்படின்னா இந்த லெப்டினன்ட் கர்னலாக இருக்கக்கூடிய பிரசாந்த் பிரகுலத். இவர் தான் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். இவங்க எல்லாம் ஒரே கூட்டாளிகள். இவர்களெல்லாம் சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள். பாருங்க, இராணுவத்தில் இந்தியாவுடைய மதிப்புமிக்க இராணுவத்துறையில் வேலை செஞ்சுட்டு RSS அங்கெல்லாம் ஊடுருவி அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை கொண்டு வந்து குண்டு வைக்கிறதுக்கு தயார்படுத்துறான். இவன் வந்து குண்டு வைக்கிறதுக்கு சங்கபரிவார கும்பலுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களாகவும் அதனுடைய மூலப்பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பவர்களாகவும் சங்கபரிவார கும்பல்கள் இருந்திருக்கிறார்கள். இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க எப்படி குண்டு வைத்தார்கள் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே ஹேமந்த் கார்கரே புலனாய்வு செய்து கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? இவ்வளவு சிறப்பான புலனாய்வு செய்த அந்த நேர்மையான காவல்துறை அதிகாரி ஹேமந்த் கார்கரே மர்மமான முறையில் கொல்லப்படுகிறார். இன்று வரையிலும் ஹேமந்த் கார்கரே என்று சொல்லக்கூடிய அந்த நபர் எப்படி கொல்லப்பட்டார் என்பது யாருக்குமே தெரியல. சரியா? மர்மமான முறையில்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு செல்கிறது. நீதிமன்றத்தில் போனால் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியும். பிணையில் விடுவிக்கப்படுகிறார். பிணையில் விடுவிக்கப்பட்ட அவருக்கு மோடி அழைத்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கிறார். பாராளுமன்றத்தில் வர்றாரு. அங்கே இந்தியாவினுடைய மத ஒற்றுமைக்கு எதிரான, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை அங்கே பேசுகிறாரு. அதற்கப்புறம் பிரகாஷ் சிங் தாக்கூர் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ என்ன அப்படின்னா, இதை விசாரித்து கொண்டிருந்த NIA இன்றைக்கு 1500 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆதாரத்தை, எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை சிறப்பு நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அது கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிரகாஷ் சிங் தாக்கூர் உட்பட RSS சங்க பரிவார கும்பலைச் சேர்ந்த 7 பேருக்கு இந்தியாவுடைய உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இவர்கள்தான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் குண்டு வெடிப்பை நிகழ்த்தினார்கள். காங்கிரஸ் ஆட்சியை அகற்றுவதற்கு சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய குண்டு வெடிப்புகளை நிகழ்த்தினார்கள் என்பதற்கான ஆதாரத்தை தான் இந்த NIA இன்னைக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறது. இப்போ அடுத்தது என்ன ஆக போகுது, இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ மோடி உடனடியாக பிரகாஷ் சிங் தாக்கூர் உட்பட இந்த குரூப்புகளுக்கு எல்லாருமே பாஜகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய போகிறாரா அப்படிங்கிற கேள்வியை இந்திய சமூகம் மோடியை அமித்ஷாவை பார்த்து கேட்க போகிறது. அது வேற. ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இப்போது இந்தியாவில்? நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்பு கிரகாம் ஸ்டைன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக சேவகர் இல்லையா, அவரையும் அவருடைய பிள்ளைகளையும் ஜீப்பில் வைத்து எரித்து கொலை செய்கிறார்கள். யாரு? சங்கபரிவார கும்பல். அப்படி எரித்து கொலை செய்த குற்றவாளிகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபரை இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறது இல்லையா. அவர் வந்து ஜெயிலில் வந்து சிறையில் வந்து ரொம்ப நல்ல நல்ல ஒழுக்கத்தோடு நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை விடுதலை செய்திருக்கிறார்கள். விடுதலை செய்யப்பட்டு அவர் வெளிவந்ததும் அவருக்கு பூங்கொத்து மாலை போட்டு சங்க பரிவாரங்கள் வரவேற்ற காட்சியை பார்த்தோம். இப்போ ஒடிஷாவில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறா? பிஜேபி ஆட்சி பொறுப்பில் இருக்குது. பிஜேபி ஆட்சி பொறுப்பில் வந்ததும் இவ்வளவு பெரிய பயங்கரவாத செயலை செய்த சங்க பரிவார கும்பலில் ஒருத்தனை விடுதலை செய்திருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. குஜராத்தில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அங்கு மிகப்பெரிய இனப்படுகொலையை முன்னின்று நடத்திய நபர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்களை வந்து பூங்கொத்து கொடுத்து லட்டு கொடுத்து வரவேற்ற காட்சியெல்லாம் பார்த்தோம். பிரக்யா சிங் தாக்கூருக்கும் லட்டு கொடுக்கக்கூடிய அல்லது பூமாலை போட்டு வரவேற்கக்கூடிய காட்சி நம்முடைய இந்தியாவில் விரைவில் நாம் பார்ப்பதற்கான, ஒருவேளை அந்த மாதிரியான காட்சியை பார்ப்பதற்கான நிலைமை நமக்கு ஏற்படலாம். ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, சங்கபரிவார கும்பல் எப்படியெல்லாம் இந்த நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதற்கு மிக முக்கியமான சமீபத்திய ஆதாரம் தான் இந்த NIA சிறப்பு நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறது. இப்போ பிரக்யா சிங் தாக்கூர் மாதிரியான ஆட்களை ஒரு கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு இன்னமும் இவங்கெல்லாம் கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது இந்திய சமூகத்திற்கு எப்படி தோணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இவர்களை பார்த்து என்ன சொல்ல தோணும்? அப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, திட்டமிட்டே இப்படிப்பட்ட பயங்கரவாத செயல்களை சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்றைக்கு வெளியே வந்துருச்சு, ஆதாரபூர்வமாக வெளிவந்துருச்சு. ஆனால் இனி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதைத்தான் இந்திய சமூகம் உற்று நோக்குகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ரிப்பே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.